இந்தியாவுக்கு இருக்கும் பலத்தை உலகறிய வைத்த ட்ரம்ப், திணறும் வாஷிங்டன், தெருவில் இறங்கி போராடும் அமெரிக்க விவசாயிகள், இந்தியா திருப்பி அனுப்பிய பாதாம், கலங்கி நிற்கும் அமெரிக்கா. இந்தியாவுக்கு இருக்கும் அதிகாரம், வளம், மக்கள் ஆதரவு, கனிம வளங்கள், தனக்குத்தானே பொருளாதாரத்தை சரி செய்து கொள்ளும் திறன் என்று அனைத்தும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இதற்கு காரணம் அமெரிக்க அதிபர் Donald Trump. அவருக்கு நாம் நன்றி கூற வேண்டும். எப்போதும் அடுத்தவர்களை சார்ந்து இருக்கக்கூடாது, வளங்கள் எல்லாம் நம்மிடமும் இருக்கிறது, அதை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற பாடத்தை ட்ரம்ப் நமக்கு மட்டுமில்லை, உலக நாடுகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை இந்தியா பிரமாதமாக கையாண்டு வருகிறது. பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துவோம், தடை விதிப்போம் என்று அமெரிக்கா இந்தியாவை அடக்க முயன்றது. ஆனால் இது அமெரிக்காவின் மிகப்பெரிய தவறு என்பதை இந்தியா ஒவ்வொரு தருணத்திலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ட்ரம்புக்கு நெருக்கமானவர்கள் கூறினார்கள், பொருளாதார வல்லுநர்கள் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்தியாவை பகைத்துக் கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறார்கள். இது பாகிஸ்தான் அல்ல, இந்தியா என்றும் புரிய வைத்து பார்த்தார்கள். உலகிலேயே இன்று வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரத்தை கொண்டிருக்கும் இந்தியா என்று கூறினார்கள். இது உக்ரைன் இல்லை, உங்கள் முன்பு கைகட்டி நிற்கும் ஐரோப்பிய நாடுகள் அல்ல, நீங்கள் சொன்னதையெல்லாம் கேட்பதற்கு இது நேட்டோ அமைப்பு இல்லை என்றும் எச்சரித்தார்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் இந்திய பொருட்களுக்கு மொத்தம் ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறினார். அதாவது அமெரிக்காவில் நூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட பொருள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும். இந்த விலை உயர்வு அனைத்தும் அமெரிக்க நுகர்வோர் மீதுதான் விழும். அவர்கள் அதிக விலை கொடுத்து பொருட்களை வாங்க விரும்ப மாட்டார்கள். இது அமெரிக்க இறக்குமதியாளர்களை பாதிக்கும். இறக்குமதியாளர்களும் இந்தியாவில் இருந்து பொருட்களை அதிக வரிக்கு இறக்குமதி செய்வதை விரும்ப மாட்டார்கள். இந்தியாவின் பொருட்களை அமெரிக்க நிறுவனங்கள் இறக்குமதி செய்யவில்லை என்றால் அது இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தற்போது ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு பின்னர் ரஷ்யா இந்தியாவுக்கான கதவை திறந்திருக்கிறது. இந்தியாவில் இருந்து ஜெம்ஸ், நகைகள் ஆகியவற்றை இறக்குமதி செய்வதற்கு ஒப்பந்தம் செய்துள்ளது. அமெரிக்கா வாங்காவிட்டாலும் ரஷ்யா போன்ற நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக களத்தில் உள்ளன. அதனால்தான் ரஷ்யா போன்ற நாடுகளை எப்போதும் இந்தியா நட்பு நாடாக அங்கீகரித்து வைத்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்தியாவுக்கு ரஷ்யா ஆதரவாக நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நடந்த போரின் போது பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அளித்த வெளிப்படையான ஆதரவு அணு ஆயுத போர்க்கப்பலை நிறுத்தியதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்தியாவுடனான சிந்தூர் மோதலுக்கு பின்னர் இரண்டாவது முறை வாஷிங்டனுக்கு சென்று திரும்பி இருக்கிறார் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர். அசிம் அமெரிக்காவில் பேசும்போது அணு ஆயுத அச்சுறுத்தல்களை இந்தியாவுக்கு விடுத்திருந்தார். இந்தியாவும் இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்து இருந்தது.
பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ட்ரம்பும் பேசினார். ஆனால் அதற்கான பலன்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார். அமெரிக்க விவசாயிகள் சாலையில் இறங்கி போராடி வருகின்றனர். தேர்தலின் போது கிராமப்புற விவசாயிகளுக்கு அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும் என்று ட்ரம்ப் நம்பிக்கை அளித்திருந்தார். எப்படியாவது அமெரிக்க விவசாயிகள் உற்பத்தி செய்த மரபணு பொருட்களை இந்தியா தலையில் கட்ட வேண்டும் என்று பார்த்தார் ட்ரம்ப். ஒருபோதும் நடக்காது என்று பிரதமர் மோடி இன்று வரை பதிலடி கொடுத்து வருகிறார். இந்திய விவசாயிகளின் நலன் காக்கப்படும் என்றார் மோடி. இந்தியா ஒரு விவசாய நாடு. விவசாயிகளின் நலனுக்காக இந்தியாவில் ஏற்கனவே பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்தியாவில் இருக்கும் மாநிலங்கள் கூட தங்களது மாநிலத்தின் விவசாய நலனை விட்டுக் கொடுப்பதில்லை. கர்நாடகாவின் நந்தினி பாலை Tamil Nadu வாங்குவதில்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அமெரிக்காவின் அசைவ பாலை இந்தியா இறக்குமதி செய்ய இந்தியா ஒப்புக்கொள்ளும்? அதிக பாலை கறப்பதற்கும் கொழுப்பை பாலில் அதிகரிக்கவும் பன்றி, கோழி, குதிரை, நாய், பூனை இறைச்சிகள். இது மட்டுமின்றி பன்றிகள் மற்றும் குதிரைகளின் இரத்தமும் தீவனங்களாக அமெரிக்காவின் பசுமாடுகளுக்கு அளிக்கப்படுகிறது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. நமது விவசாயிகளின் தலையில் கை வைத்தால் டெல்லி சும்மா இருக்குமா? அமெரிக்காவின் கலிபோர்னியாவிலிருந்து இந்தியா பாதாம் இறக்குமதி செய்து வந்தது. இந்தியா தனது பாதாம் இறக்குமதியில் எண்பது சதவீதம் அமெரிக்காவிலிருந்து வாங்குகிறது. மீதமுள்ள இருபது சதவீதத்தை நம் நாட்டிலும் உற்பத்தி செய்கிறோம். மற்ற நாடுகளிலும் இருந்தும் வாங்குகிறோம். சமீபத்தில் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்த பாதாம் திருப்பி அனுப்பப்பட்டது. சீனாவும் அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்ஸ் வாங்குவதை நிறுத்திவிட்டு பிரேசிலில் இருந்து வாங்குகிறது. அமெரிக்காவின் கச்சா எண்ணெயை வாங்குவதையும் இந்தியா நிறுத்தியது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பாதாம் ஓராண்டு பழைய பாதாம் என்பதை இந்தியா நிரூபித்தது. இதனால் அமெரிக்கா தனது வர்த்தக நம்பிக்கையையும் இழந்தது. இதை உலக அரங்கில் இந்தியா எடுத்து வைத்தது. தற்போது கலிபோர்னியா விவசாயிகள் தெருக்களுக்கு வந்துவிட்டனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் தலைமை ஆலோசகராக ஒரு காலத்தில் பணியாற்றிய ஜான் போல்டனும் எச்சரித்திருந்தார். இந்தியாவுக்கு எதிராக எடுக்கும் நடவடிக்கைகள் அமெரிக்காவை பாதிக்கும் என்று கூறியிருந்தார். அமெரிக்காவின் பாதாம் திருப்பி அனுப்பப்பட்டதும் அங்குள்ள விவசாயிகள் சாலைகளில் இறங்கி சப்போர்ட் லோக்கல் ஃபார்ம்ஸ் என்று முழங்கினர். இது தொடக்கம்தான். மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கப் போகின்றன. எதிர்க்கட்சிகள் விரைவில் அதிபர் டொனால்டு ட்ரம்பை கடுமையாக எதிர்க்கப் போகிறார்கள். அங்குள்ள விவசாயிகள் தெளிவாக சொல்கிறார்கள், no farms, no farmer, no food. விவசாயிகளின் நலனுக்காக அரசு செயல்படவில்லை என்றால் விவசாயிகள் தெருக்களில் இறங்கிவிடுவார்கள். விவசாயி இல்லை என்றால் உணவும் இல்லை என்று கூறி வருகிறார்கள். இது அமெரிக்காவில் நடக்கிறது. ஆனால் அமெரிக்கா விரும்பியதென்ன?
இதே நிலைமை இந்தியாவில் நடந்திருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் அல்ல. இந்தியா என்பது வளங்கள் நிறைந்த, அறிவு சார்ந்த மக்கள் நிறைந்த நாடு. அமெரிக்காவில் பெரிய அளவில் போராட்டங்கள் தொடங்கிவிட்டன. இன்றைய நிலைமையில் உலகமே தெளிவாக சொல்கிறது, இந்தியா வரலாறு படைக்கும். இந்தியா ஏற்கனவே வரலாறு படைத்துவிட்டது. அமெரிக்கா போன்ற நாட்டையே சவால் செய்துவிட்டது. இது மட்டுமில்லை இது மட்டுமில்லை பெல்ஜியம், டென்மார்க்கில் இருக்கும் அஞ்சல் நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு பார்சல் அனுப்புவதை ஏற்கனவே நிறுத்திவிட்டன. நூறு டாலருக்கும் குறைவான மதிப்புள்ள கடிதங்கள், கிஃப்ட் பொருட்கள், ஆவணங்களுக்கு வரியில்லை. அதனால் இவற்றுக்கும் மட்டும் இந்த நாடுகள் அனுமதி அளித்துள்ளன. இந்தியாவும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அஞ்சல் சேவையை நிறுத்தியது. ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் இதை பின்பற்ற முடிவு செய்துள்ளன. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை பதிவு செய்யவும். எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.